எல்லாம் தெரியும்
எங்கள் மாமா வந்து காமேஸ்வரத்து பீச்சில் வாங்கிட்டு வந்தாங்க இந்த இறால். குழம்பு
குழம்பு அப்புறம்
பாதி இது குழம்பு, பாதி இது வச்சு செஞ்சுக்கலாம்.
இறால் வடை.
சரி, சொல்லு சொல்லு சொல்லு.
அந்த இறாலை வச்சு என்ன செய்யணும், என்ன வேணும் உனக்கு, அதுக்கு என்ன வேணும்னு சொல்லு.
இறால் பிரியாணி, இறால் குழம்பு, வந்து
ம் சரி
வடை வடை வடை.
இறால் வடை.
சரிடி. இறால் குழம்பு வச்சுட்டு இறால் பிரியாணி, இறால் வடை எல்லாமே வேணும். இதுலேருந்து இந்த இறாலை வச்சு எல்லாம் செய்யணும்.
பாதி பாதியாக.
சரி, எல்லாத்தையும் இதை சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம எல்லாமே செஞ்சிருவோண்டி.
அப்புறம் எல்லாத்தையும் காமிக்கிறோம்.
எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு எல்லாமே செஞ்சிடலாம். பிள்ளைங்க கேட்குற எல்லாத்தையுமே செஞ்சு கொடுத்துருவோம். இப்போ இறால் வடைக்கு வந்து கடலப்பருப்பு ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அதோட கொஞ்சோண்டு இறாலும் அரைச்சி இதோட சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், கருவேப்பிலை எல்லாமே அரைச்சி போட்டேன். சோம்பு பூண்டும் கொஞ்சம் இடித்து இதோட சேர்த்து கலந்து பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். கொஞ்சோண்டு தனி மிளகாத்தூள், துக்குணூண்டு மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு போட்டு பிசைஞ்சு வச்சாச்சு. இது மாதிரி வடை தட்ட வேண்டியதான். தட்டுற போது உங்கள்கிட்ட நான் காமிக்கிறேன். இந்த ஒரு ஆள் இருந்தா இருக்குது. இது வடையில் வச்சு இதை தட்டி நம்ம எண்ணெயில் போட வேண்டியதான். சட்டி வச்சு எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. இதில் இப்போ வடையை தட்டி போட்டுடலாம். இது மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக தட்டி போட்டுருவோம். இப்போ வடை வெந்தோடனே எடுத்துக்கிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வடையெல்லாம் சுற்றி இப்போ இறால் வடை சுற்றி எல்லாம் எடுத்துட்டேன். வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.